கூடங்குளம் அணு உலையில் உள்ள வால்வுகளில் ஏற்பட்டிருந்த கசிவு சரி செய்யப்பட்டுள்ளதால் விரைவில் மின்சார உற்பத்தி தொடங்கப்படும் என பிரதமர் அலுவலக அமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார்.
கூடங்குளம் அணு உலை மிகவும் பாதுகாப்பான தொழில்நுட்பம் கொண்டது என மத்திய அரசு சார்பிலும் அணுசக்தி நிர்வாகம் சார்பிலும் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அமைச்சரின் இந்த தகவல் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இதற்கிடையில் கூடங்குளம் அணு உலை தொடர்பாக வெள்ளை அறிக்கை உடனடியாக வெளியிட வேண்டும் என அணுசக்திக்கு எதிரான அமைப்பு கேட்டுக் கொண்டுள்ளது.
கூடங்குளத்தில் தலா 1000 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யும் வகையில் 6 அணு உலைகள் ரஷ்ய நாட்டு தொழில்நுட்பத்துடன் அமைக்கப்பட உள்ளன. அதன் முதல் கட்டமாக 2 அணு உலைகளை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதில் முதல் அணு உலையில் பணிகள் முடிவடைந்து எரிபொருள் நிரப்பும் பணியும் நடைபெற்றுள்ளதாக அணுசக்தி நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அணு உலைகள் செயல்பட தடை விதிக்க கோரிய வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் மற்றொரு புறம் நடைபெற்று வரும் நிலையில் அணு உலைகள் வேண்டாம் என்பதை வலியுறுத்தி 500 நாட்களையும் கடந்து இடிந்தகரையில் பொதுமக்கள் தொடர் அறப்போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் புதுவையில் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய அமைச்சர் நாராயணசாமி கூடங்குளத்தில் மின் உற்பத்தி தாமதமாவதற்கு காரணத்தை விளக்கினார்.
கூடங்குளம் அணுமின் நிலையம் பிரச்சனை சம்பந்தமாக அனைத்து வேலைகளையும் முடிந்து இப்பொழுது துவக்குகின்ற இந்த நேரத்தில் 2 வால்வுகளிலே கசிவு ஏற்பட்டு அதை எங்களுடைய விஞ்ஞானிகளும் ரஷ்யாவினுடைய விஞ்ஞானிகளும் அதை சரி செய்து அதை முடித்திருக்கிறார்கள். இன்னும் சில தினங்களிலே கூடங்குளம் அணுமின் நிலையத்திலிருந்து மின்சார உற்பத்தி ஆரம்பிக்கப்படும். குறிப்பாக இந்த ஜனவரி மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே மின்சார உற்பத்தி ஆரம்பிக்கப்பட்டு தமிழகத்திற்கு கணிசமான மின்சாரம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
அமைச்சரின் இந்த கருத்து புதிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. வால்வுகளில் கசிவு ஏற்பட்டதாக கூறும் அமைச்சர் எந்த வால்வுகளில் கசிவு ஏற்பட்டன, அவை எந்த அளவுக்கு அபாயகரமானது என்பதை விளக்க வேண்டும் என்ற குரல் ஒலிக்கத் தொடங்கியுள்ளது.
திறக்கப்படாத அணுமின் நிலையத்திலே எப்படி விபத்து நடந்தது, இதை எப்படி உலகத்தரம் வாய்ந்த அணு உலை, மூன்றாம் தலைமுறை அணு உலை என்று போற்றி கொண்டாடுகிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. அணுமின் நிலையம் திறப்பதற்கு முன்பே எப்படி கசிவு ஏற்பட்டது, இவர்கள் பொய் சொல்கிறார்களா என்று பல கேள்விகள் இங்கே எழுகின்றன. கூடங்குளம் அணுமின் நிலையத்திலே பழுது இருக்கிறது, பிரச்சனைகள் இருக்கின்றன. இந்த அணுமின் நிலையம் திறம்பட இயங்கக்கூடியது அல்ல என்ற கருத்தை நாங்கள் பலமுறை அழுத்தம் திருத்தமாக சொல்லி வந்திருக்கிறோம். அமைச்சர் நாராயணசாமியினுடைய கூற்று எங்களுடைய குற்றச்சாட்டை இப்போது நிரூபித்திருக்கிறது.
அணு உலைகள் பாதுகாப்பு தொடர்பாக எழுந்த சந்தேகத்தின் அடிப்படையிலேயே அவைகளுக்கு கடும் எதிர்ப்பு உள்ள நிலையில் கூடங்குள அணு உலை அமைப்பில் பிரச்சனை இருந்ததை அமைச்சர் நாராயணசாமி வெளிப்படையாக குறிப்பிட்டுள்ளார். புதிய தலைமுறைக்காக செய்தியாளர் குழுவுடன் விஸ்வநாத்.